இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துல என்னென்ன காய்கறிலாம் பறிச்சிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கோவக்காய் செடிங்க, உருட்டு கோவக்காய். இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய, இன்னும் பெரிய சைஸ்ல வருங்க. இதெல்லாம் வந்து ஈஸியா வளர்க்கலாங்க. நான் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல தான் வச்சிருக்கேன். சும்மா இவ்வளோ பெரிய கட்டிங் தான் வாங்கி வச்சேன். நல்ல காய். வேலூர் இலவம்பாடி முள் கத்திரிக்காங்க, விதைக்காக விட்டுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளே விதையை வந்து ரெடி பண்ணிக்கணுங்க. செடியில முள்ளாதான் இருக்குன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். எப்பயுமே ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல நம்ம ஒரு 5-6 செடி ஈஸியா வளர்க்கலாங்க. ஒரு காய் செடி, ஒரு பழச்செடி, அதுக்கப்புறம் 2 கொடி வகைகள் வளர்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் மேடு பகுதியாக இருக்கும். ஸோ மண் கம்மியாக தான் இருக்கும். இங்கே வந்து நீங்கள் கீரை எப்பயுமே போட்டுக்கலாம். நான் வெந்தயக்கீரை, கொத்தமல்லி அந்த மாதிரி போட்டுப்பேன். இப்போ வந்து வெந்தயக்கீரை போட்டிருக்கேன். இது வந்து சேலம் முள் கத்திரிக்காய். இலை செடி எல்லாமே முள்ளாக தான் இருக்குங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய் நல்லா பெரிய தடிமனாக நல்லா வருங்க. இது பார்த்தீங்கன்னா சீனி மிளகா. பார்க்க குட்டியாக தான் இருக்கும், ஆனால் பயங்கர காட்டமாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை மிளகாய். காரம் மிதமாக தான் இருக்குங்க. பார்க்க நல்லா இருக்கும் அழகா. இது வந்து நெற்பவளங்க. இதுல பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே உள்ள வந்து ஹோல் இருக்கும். இதுல இருக்குங்க. நம்ம இதில் மணி மாதிரி, ஜபமாலை, இல்லை குழந்தைங்களுக்கு பிரேஸ்லெட், செயின் இந்த மாதிரிலாம் செய்யலாம். என்ன முடிஞ்ச அளவுக்கு என்னோட வீட்டு யூஸ் போக மீதி எல்லாத்தையும் விதைக்கு விட்டுருவேன். கேட்குறவங்களுக்கு டைரெக்டாக விதையும் கொடுப்பேன். அது இல்லாத நாங்கள் ஃபேஸ்புக் பேஜ்லலாம் இருக்கோம், கார்டன் குரூப். செடியில் என்னென்ன ரகம் இருக்கோ அதில் எல்லாமே வளர்க்கணும்னு ஆசைப்படுவேன். அது எல்லா கலரில் என்னென்ன கலர் இருக்கோ அது எல்லாத்தையும் எப்படியாவது விதையை தேடி பிடிச்சி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு வளர்ப்பேன். சீரக அவரைங்க பாருங்க, ஒரு காய் எவ்வளோ கிலோ கணக்கில் காய்ச்சுதுங்க. இப்போ முடிஞ்சிருச்சு. இதுலேயுமே 2 கலருமே நான் போட்டிருந்தேன், பர்பிள் கலரும் க்ரீன் கலரு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, பர்மன் வெண்டை எவ்வளோ விதைக்காக விட்டுருக்கேன்.